ஏய் ஏய் என்று திமுக விசிகவினர் ஒரு பக்கமும் பாமக பாஜகவினர் இன்னொரு பக்கமும் மோதிக்கொண்டதால் சிதம்பரத்தில் பதற்றமான சூழல் உண்டானது.
Taste Daily. Taste the Daily.
Bharat Mata Ki Jai என ஒரு பிரிவும் மோடி ஒழிக என இன்னொரு பிரிவும் கோஷமிட நடுவில் மாட்டிக்கொண்ட காவல்துறையினர் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தனர். சிதம்பரம் மக்களவை தொகுதியில் விசிக வேட்பாளராக திருமாவளவன் களம் காணும் நிலையில் தேசிய வாக்காளர் பேரவை என்ற அமைப்பை சேர்ந்த சிலர் திருமாவளவனுக்கு எதிராக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக விலங்கியம்மன் கோயில் தெருவில் வீடு வீடாக சென்று துண்டு பிரச்சுரம் விநியோகம் செய்த அந்த அமைப்பினர் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், ஏன் என காரணங்களை விளக்கி பிரச்சாரம் செய்துள்ளனர். அப்போது அங்கே திமுக கவுன்சிலர் ராஜன் என்பவர் துண்டு பிரச்சுரங்கள் விநியோகம் செய்வது குறித்து விசாரித்துள்ளார். ஆனால் அவர்கள் சரியாக பதில் சொல்லாததால் அங்கே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் திமுக கவுன்சிலர் தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இதை கேள்விப்பட்ட திமுகவினர் சிலர் அந்த பகுதிக்கு வந்துள்ளனர். அப்போது அங்கே துண்டு பிரசுரம் கொடுத்தவர்களை தடுத்து நிறுத்தி அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பாஜகவை சேர்ந்த குரு சுப்பிரமணியம் என்பவர் தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் முன்பின் அனுமதியின்றி துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து போலீசார் அங்கிருந்த மூவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து விசிக மற்றும் திமுகவினர் காவல் நிலையம் முன்பு திரண்டனர். இந்த செய்தியை அறிந்த பாமக பாஜக ஆதரவாளர்களும் காவல் நிலையம் முன்பு குவிந்தனர். இதனால் அங்கே பரபரப்பான சூழல் உருவானது. குறிப்பாக இரு பிரிவினரும் மாறி மாறி கோஷம் எழுப்பி ஒருவரை ஒருவர் தாக்குவது போன்று அருகாமையில் வந்து வந்து மோதிக்கொள்ள முயன்றதால் அங்கே பதற்றம் நிலவியது. காவல்துறையினர் இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி வைக்க சற்றே அமைதியாக இருந்தவர்கள் மீண்டும் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதே போன்ற நிலை அங்கே நிலவியதால் மூன்று மணி நேரத்திற்கு அங்கே பதற்றமான சூழல் நிலவியதுடன் கடுமையான போக்குவரத்து நெரிசல் உண்டானது.
Taste Daily. Taste the Daily.